வணக்கம் அனைவருக்கும், என் பெயர் கார்த்திக். என் இனிய தமிழ் மக்களே, அந்த காலத்தில் பாரதி ராஜா சார் படம்லாம் பார்த்தீங்கன்னா இது மாதிரி தான் அப்படியே இன்ட்ரடக்ஷன் வரும். அதே மாதிரி தான் நம்மளும் இன்றைக்கி பார்க்குற சீனரி சூப்பராக இருந்தோன்னே நமக்கு அந்த டைலாக் தான் ஞாபகம் வந்துச்சு. இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பிரேசிலில் தான் இன்றைக்கி நம்ம ஷிப்பில் இருந்து பக்கத்தில் இருக்க ஒரு ஐலாண்டுக்கு தான் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த ஐலாண்டு வந்து Ilha Grandeன்ற ஐலாண்டு. இதுவும் பிரேசிலில் இருக்க ஐலாண்டு தான். இப்போ ஷிப்பில் வந்து நம்ம இந்த ஐலாண்டுக்கு லோக்கல் போட் சர்வீஸில் தான் போயிட்டுருக்கோம். இப்போ நம்ம போகிற வழியில் நான் பார்த்த சீனரியை தான் உங்களுக்கு அப்படியே வீடியோ எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நம்ம அந்த ஐலாண்டை போய் ரீச் ஆயிடுவோம். நீங்கள் வீடியோ பார்த்து நினைக்கலாம் என்னடா மூவ்மெண்ட்டே இல்லையன்ட்டு. ஆமாங்க, இப்போ நம்ம போட்டில் வந்து போகிறோம். இந்த போட் வந்து கப்பல்லேருந்து ப்ரொவைட் பண்ணுறது இல்லை, லோக்கல்லேருந்து இதுக்குன்னு தனியாக ரெண்டல் கொடுத்து எடுத்து வச்சுருப்பாங்க. ஒரு 3 நாள் போட் போல். நீங்கள் இப்போ பார்த்தீங்களா, அந்த போட்டும் இதே மாதிரி தான் இருக்கும். நம்ம வந்து போயிட்டு வர மாதிரி கப்பல்லேருந்து ரவுண்ட் ட்ரிப் அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதனால ரொம்ப ஸ்லோவாக தான் போவாங்க, சேஃப்டி ரீசனுக்காண்டியும். அதே மாதிரி ரொம்ப டிராஃபிக்காக இருக்கும். வரிசையாக போட் இதே மாதிரி வந்து வந்து போயிட்டே இருக்கிறதுனால கொஞ்சம் ரொம்ப ஸ்லோவாக தான் போவாங்க. இப்போ நம்ம ஃபைனலாக நம்ம போட்டில் வந்து ரீச் ஆகிட்டோம். இப்போ நம்ம இறங்கினோன்னே இங்கேருந்து வியூ பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்றதுக்கு உங்களுக்கு ஒரு வியூ காமிக்கிறேன் பாருங்கள், ஃபுல் சரௌண்டிங்கையும். வாங்க இப்போ நம்ம இந்த ஊருக்குள்ளே போய் இந்த ஊர் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம்.
Lagoa Azul saindo agora. Estratégias de negócio.
Brazil நம்ம ஊர் மாதிரி ரொம்ப ஹாட்டான வெதர்னால எல்லா இடத்துலையும் இதே மாதிரி இளநீ கடை இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா நேச்சுரலாக மலையிலேருந்து வர அந்த ஃப்ரெஷ் வாட்டர் வந்து அப்படியே கடலில் கலக்கும். இந்த ஏரியா உங்களுக்கு அப்படியே காமிக்கிறேன் பாருங்கள், எப்படி இருக்கும் பாருங்கள். இங்கேருந்து பார்க்க வியூ செம்மையாக இருக்குல்ல. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நமக்கு ரொம்ப நேரம் இல்லாதனால ஜஸ்ட் இந்த ஊரை ஒரு வாக் அரவுண்ட் போயிட்டு அப்படியே வந்துட்டு திருப்பி கப்பலுக்கு போயிடுவோம். இன்னொரு நாள் வந்து உங்களுக்கு டீட்டெயில்டாக வியூ காமிக்கிறேன். ஆனால் இருந்தாலும் நான் இப்போ போகிறப்ப நான் என்னதெல்லாம் பார்க்குறேனோ அதை எல்லாத்தையும் உங்களுக்கு அப்படியே காமிச்சிட்டு வரேன். நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
Que a empurrada de banco, né? A de banco é a genética.
இன்றைக்கி நம்ம ஜஸ்ட் இந்த பீச் சைடே அப்படியே ஒரு வாக் அரவுண்ட் போயிட்டு திருப்பி ஷிப்புக்கு போகலாம். நான் பீச் அப்படியே உங்களுக்கு எல்லா வியூவும் காமிக்கிறேன், நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இன்னொரு நாள் வந்து இங்கே புஃபேலாம் சூப்பராக இருக்கும். இங்கே பீச்சில் குளிச்சுட்டு அப்படியே புஃபேல சாப்பிட்டு போகிறத இன்னொரு நாள் ஒரு வீடியோவை எடுத்து அப்டேட் பண்ணுறேன். வாங்க இப்போ நம்ம இந்த சைடு போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி இளநீ கடை இருக்கும்.
Aí tava cheio de razão.
ஏரியாவே ரொம்ப அமைதியாக சிட்டுக்குருவி சவுண்டு கேட்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், பீச் சைடு வாலிபால் விளாட்றதுக்கு வாலிபால் நெட் இருக்குது. அப்படியே பீச் வியூ பார்த்துக்கிட்டே வாலிபால் விளாட்லாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் பிரேசிலில் Ilha Grandeன்ற இந்த ஐலாண்டை ஃபுல்லாக பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏதோ என்னால் முடிஞ்சது கொஞ்சம் தான் இன்றைக்கி அப்டேட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் ஃபுல்லாக எடுத்து அப்டேட் பண்ணுறேன். மறக்காமல் உங்கள் கமெண்ட்ஸ் என்னன்றதை அஸ் யூஷுவல் கீழே கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணலைன்னா ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. பாய் பாய்.